அமைதியின் கருவி ஜெபமாலையே, ஆன்மீக ஆயுதம்.
கிறிஸ்துவில் அன்பார்ந்த இறை மக்களே, நாளை அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஜெபமாலை மாதத்தின் இறுதி நாள். ஜெபமாலை மாதத்தை நாம் நிறைவு செய்கிற விதமாக அன்று மாலை 6 மணிக்கு அன்னையினுடைய தேர்பவனியும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு திருப்பலியும் நடைபெறும். நாளை தின சிறப்பு திருப்பலியை நமது பங்கின் ஜெபமாலை மாதா பிரசீடிய மரியாயின் சேனை அங்கத்தினர்கள் சிறப்பிப்பார்கள். நாளைய தேர்பவனியை நமது பங்கின் அனைத்து மரியாயின் சேனை அங்கத்தினர்களும் சிறப்பிக்கிறார்கள். இறை மக்கள் அனைவரும் ஜெபமாலை மாதத்தின் இறுதி நாளில் நடைபெறுகிற இந்த வழிபாடுகளில் பங்கெடுத்து அன்னையின் வழியாக இறை ஆசீர் பெற உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
ஜெபமாலை அன்னையே, இறை அன்பின் பாலமே, இயேசுவிடம் எம்மையே அழைத்துச் செல்லும் உந்தன் ஜெபமாலை வாழ்க, ஜெபமாலை வாழ்க.